ADHI SAKTHIKKU AYIRAM NAMANGAL அப்படிங்கிற தொடரை பார்த்துன்னு வரோம். ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாமத்தோட விளக்க உரை தான் அது. இந்த வாரம் நம்ம பார்க்கக்கூடிய திருநாமம் குருவிந்த மணிஸ்ரேணி கனத்கோடீர மண்டிதா அப்படிங்கிற திருநாமம். நம்ம போன வாரம் அந்த அம்பிகையோட கேச அழகை பார்த்தோம், அதாவது கூந்தல் அழகை பார்த்தோம். அந்த கேசம்ங்கிறது எதை குறிக்கிறதுன்னா ஆத்ம வஸ்து அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய லலிதாம்பிகையோட தரிசனத்தினால ஒரு ஜீவனுக்கு எப்பேற்பட்ட பேரின்பம் ஏற்படுறது அப்படிங்கிறத பார்த்தோம். அம்பிகையோட கடாட்சத்தினால நமக்கு, அதாவது ஜீவனுக்கு கிடைக்கக்கூடிய ஆனந்தம்ங்கிறது இருக்கு இல்லையா, அது சாதாரண ஆனந்தம் கிடையாது. சாதாரணமாக நம்ம மனசுல ஒரு ஆனந்தம் வருது இல்லையா, சின்ன சின்ன விஷயங்கள்ல நம்ம இன்பம் அடையிறோம் இந்த உலகத்துல. அதுக்கும் அம்பிகையால ஏற்படக்கூடிய ஆனந்தத்துக்கும் பெரிய வேறுபாடு இருக்கு. அம்பிகையால அருளப்படுற அந்த ஆனந்தத்துல கொஞ்சம் கூட துக்க கலப்பே கிடையாது, சோகமே கிடையாது. தன்னை விட்டு இது போயிடுமோ அப்படிங்கிற பயம் கிடையாது. அந்த ஆனந்தங்கிறது ஒரு நாளும் தீரப்போறதே கிடையாது. அவளால் அருளப்படுற ஆனந்தம் இன்பம்ங்கிறது எப்பேற்பட்டது அப்படிங்கிறத தான் அம்பாளோட கேசத்தை சொல்லி அதில் இருக்கக்கூடிய 4 மலர்களையும் சொல்லி உதாரணமாக காட்டி அந்த லலிதா சஹஸ்ரநாமம் விவரிக்கிறது. இந்த நாமங்களெல்லாம் நம்ம இப்போ சோஸ்திரம்லாம் சொல்கிறோம், இந்த நாமங்கள்லாம் திருப்பி திருப்பி சொல்கிறோம். அப்படி சொல்ல சொல்ல என்ன ஆகும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். என்ன ஆகும் இந்த திருநாமங்களை சொன்னால்? நம்மளுடைய வாழ்க்கை மாறுமா, இல்லை நம்ம நினச்சதெல்லாம் நமக்கு கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதை நம்ம மனசால் கேட்கப்படுற இல்லை பேராசையால் நம்ம ஒரு ஆசை வருது இல்லையா, அதோட அடிப்படையாக கிடைக்காது. முதல்ல இந்த நாமங்கள் என்ன பண்ணுமா, நம்ம மனசுக்குள்ளே போகும். மனசுக்குள்ளே போக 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 மனசோட வேகம் மெதுவாக குறைய ஆரம்பிக்கும். இப்போ நமக்கு ஒரு கேள்வி வரும், ஏன் மனசோட வேகம் குறையிறது? எப்படி மனசோட வேகம் குறையும்? நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்மளோட மனசு, நம்மளோட துக்கத்துக்கு பெரிய காரணமே நமக்கு வரக்கூடிய எண்ணங்களும் இந்த மனசு அலக்கழிக்கிறதுனால வரக்கூடிய துக்கங்கள் தான். இந்த நாமங்கள் நம்ம சொல்கிறோம் இல்லையா, இது எதுவுமே நம்ம மனசுனால வார்த்தைகளாக்கப்பட்டது கிடையாது. இது மனசை தாண்டின உள்ள இருக்கக்கூடிய சத்திய வஸ்துலேருந்து வர்றது. மனசுனால கிரகிக்க முடியுமே தவிர இந்த வார்த்தைகளை மனசுனால அழிக்க முடியாது, இல்லை மனசால ஆளவும் முடியாது. இந்த வார்த்தைகள் இருக்கக்கூடிய இடத்துல மனசுங்கிறதே இல்லாமல் போயிடும்.
இன்னும் கொஞ்சம் ஆழமாக பார்த்தோன்னாக்கா இந்த திருநாமங்கள் வேற ஒன்றும் இல்லாமல் நம்மளை ஆக்கும். சாதாரணமாக நம்ம மனசில் தோன்ற எண்ணங்கள், தாட்ஸ் இருக்கு இல்லையா, இது எல்லாமே மனசு அப்படிங்கிற சின்ன பகுதிகளாக சுற்றி சுற்றி வந்துட்டே இருக்கும். ஆனால் இந்த திருநாமங்கள் எல்லாமே அதையும் தாண்டின பெரிய சக்தி கிட்ட இருந்து வெளிப்படுறது. அதனால இந்த நாமங்கள் அந்த சத்தியத்தை காட்டி கொடுக்கும். எதை நம்ம தரிசனம் பண்ணணுமோ அதை காட்டி கொடுக்கும். அதனால அந்த ஆத்ம தரிசனம் நமக்கு வேணும் அப்படின்னாக்கா எந்த சந்தேகமும் படாம இந்த திருநாமங்களை நம்ம மனசு இறுக்கி பிடிச்சிண்டாலே போதும். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த திருநாமம் குருவிந்த மணிஸ்ரேணி கனத்கோடீர மண்டிதா அப்படிங்கிற இந்த திருநாமமானது அம்பிகையோட கிரீடத்தை குறிக்கிறது. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த திருநாமம் கேசத்தையும் அதுல சூடப்பட்ட மலர்களையும் குறிப்பிட்டதை நம்ம பார்த்தோம். இதை வேறு மாதிரியாகவும் புரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய மனசு, நம்மளோட மனுஷ உறுப்புகளில் கேசத்துக்கு மேலே ஒரு உறுப்புங்கிறதே கிடையாது. அப்படிப்பட்ட கேசத்துல சூடப்பட்ட ஆபரணங்கள் இருக்கு இல்லையா, அப்படிப்பட்ட ஆபரணங்கள்லயே மேலான ஆபரணம் எது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா அது கிரீடம், மகுடம் அப்படின்னு சொல்லலாம். இந்த கிரீடத்துக்கு மேலே இன்னொரு ஆபரணம் கிடையாது. இந்த கிரீடத்தை யார் சூட்டிப்பா அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா ஒரு ராணி தான் அதை சூட்டிப்பா. அதனால இந்த கிரீடங்கிறதே எதை குறிக்கிறது? சர்வ வல்லமையை குறிக்கிறது. இந்த சர்வ வல்லமைங்கிற விஷயத்துக்கு ஏற்கனவே ஒரு திருநாமம் பார்த்துருக்கோம், ஸ்ரீ மகாராஜ்ஞி அப்படிங்கிற திருநாமம். இவளே எல்லாரையும் ஆளக்கூடியவள் அப்படிங்கிற பொருள் இதுக்கு. இப்போ அந்த கிரீடத்தோட தரிசனம் இங்க நடக்கிறத, அதாவது இந்த ஜீவன் அனுபூதியில உணர்றத நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த கிரீடம் எப்படி இருக்கு அப்படிங்கிற விவரணையை பார்த்தோம்னாக்கா இந்த கிரீடங்கிறது குருவிந்த மணிஸ்ரேணியா இருக்கு. குருவிந்தம் அப்படின்னா நவரத்னத்துல பத்மராகம் அப்படிங்கிற ரத்னத்தை குறிக்கிறது. அதுக்கு தான் குருவிந்தம்ங்கிற பெயர். இந்த ரத்னம் சிவப்பு நிறத்துல இருக்குமா. இந்த சிவப்பு நிறமா இருக்கக்கூடிய ரத்னங்கள் பதிக்கப்பட்ட மகுடத்தை சூட்டினவள் அப்படின்னு பொருள் கொள்ற. கோடீர மண்டிதா அப்படிங்கிறது ஜடா மகுடம் அப்படிங்கிற ஒரு வகையை சேர்ந்தது. மற்ற மகுடங்கள்லாம் என்ன பண்ணும்னா தலையில அணிஞ்சிக்கும் போது கேசத்தை மறைக்கும். ஆனா இந்த கோடீரம் அப்படிங்கிறது முழுசா கேசத்தை மறைக்காது. அதாவது கேசமும் தெரியும், அந்த கேசத்துக்குரிய ஆபரணமும் தெரியுமா. இப்போ இந்த கிரீடம் எதை குறிக்கிறது, அதில் இருக்கக்கூடிய சிவப்புக்கள் எதை குறிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா போன நாமத்தில் என்ன பார்த்தோம்? அம்பிகையோட கேசமானது இந்த ஆனந்தம் எப்படிப்பட்டது அப்படிங்கிறத குறிக்கிறதுங்கிறத பார்த்தோம். இப்போ இந்த திருநாமமானது அந்த ஆனந்தத்தை தாண்டி வேற ஒரு ஆனந்தம் இல்லை, இருக்கக்கூடிய ஆனந்தங்களே இதுதான் சிறந்த ஆனந்தம் அப்படிங்கிறத நமக்கு குறிக்கிறதுக்காக, இதுதான் சிகரம் அப்படின்னு குறிக்கிறதுக்காக அதுவே மகுடம் அப்படிங்கிற திருநாமமா மாறுறது. ஒரு ஜீவன் தனக்குள்ள தான் தரிசனம் பண்ணின ஆத்ம வஸ்துவோட பிரகாச ஆனந்தம் அதுதான் இருக்கிறதுலையே வசதி அப்படின்னு உறுதியா இந்த இடத்துல சொல்றது. மேல இதுக்கு மேல அடையறதுக்கு இதை தவிர வேற எதுவுமே இல்லை. அதாவது இந்த ஜீவனுக்கு பிறப்பே இனிமே கிடையாது. ஒரு தடவை இந்த ஆத்ம தரிசனம் கிடைச்சுடுத்துனா, ஒரு தடவை இந்த அம்பாளோட கடாட்சம் கிடைச்சுடுத்துனா அதுக்கப்புறமா பிறப்பே கிடையாது. இந்த தாயை தரிசனம் பண்ணதுக்கப்புறம் இன்னொரு தாய் வழியா பிறப்புங்கிறதே கிடையாது. இன்னொரு விதத்துல பார்த்தா அந்த பிரம்மானந்தத்தை கொஞ்சம் அனுபவிச்சா கூட இதுக்கு மேல அனுபவிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படிங்கிற ஞானம் இந்த ஜீவனுக்கு வந்துடும். இன்னும் விளக்கமா சொல்ல போனா இந்த பிரம்மானந்தத்தை அனுபவிச்சதுக்கு அப்புறமா, இந்த கிரீடத்தை தரிசனம் பண்ணதுக்கு அப்புறமா சாதாரண இன்பங்கள்ல இந்த மனசு போறதே கிடையாது. மனசுங்கிற எல்லையே தாண்டிடுறான். எப்ப அந்த சாட்சாத்காரம் கிடைக்கிறதோ அந்த மனசுங்கிறத அழிஞ்சு போயிடுறது. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா அறிவும் அழிஞ்சு போய் உண்மையான மெய்யறிவு எதுவோ அது அம்பிகையோட அருளால நமக்கு கிடைக்கிறது. அதுதான் இந்த ஜீவன் இங்க தரிசனம் பண்றான். இன்னும் சொல்லப்போனா இதுல சொல்லப்படுற பிரம்மானந்தம் அப்படிங்கிறது நம்முடைய ஆனந்தமய கோஷத்தையும் தாண்டி இருக்கக்கூடிய பிரம்மாண்ட ஆனந்தத்தை குறிக்கிறது. பரமஹம்ச நிலை அப்படின்னு சொல்லுவா. அதை தான் இது சுட்டி காட்டுறது. சரி, இந்த திருநாமம் சொல்லக்கூடிய கோவில் எங்க இருக்குன்னு பார்த்தோம்னாக்கா, இந்த நாமத்துக்குண்டான கோவில் வடகுரங்காடுதுறை அப்படிங்கிற க்ஷேத்திரம், தயாநிதீஸ்வரர் அப்படிங்கிற கோவில் இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய அம்பிகையோட பெயர் ஜடாமகுடேஸ்வரி அப்படிங்கிறது. நேரடியா இந்த நாமத்துடைய அம்பாள் இங்கிருந்து நமக்கு அருள் பாலிக்கிறா. திருஞான சம்பந்தரால தேவார பாடல் பெற்ற சோழ நாட்டு சிவஸ்தலம் இது. இந்த சிவாலயத்துல மூலவர் குலைவணங்கிநாதர் அப்படின்னும், அம்பிகை அழகு சடைமுடியம்மை அப்படின்னும் திருநாமம். இந்த ஸ்தலத்துல மூலவரை வாலிநாதர், சித்தலிங்கீஸ்வரர், தயாநிதீஸ்வரர் அப்படின்னு நிறைய திருநாமங்களால கூப்பிடுறா. சிவபெருமானோட பக்தர்கள்ல ஒருத்தர் தம்பதியர்களா அங்க அந்த வடகுரங்காடுதுறை ஸ்தலத்துக்கு வரா. அப்போ அந்த பெண்மணி கர்ப்பமாக இருந்தாளாம். பெரிய ரொம்ப தூரம் பயணம் பண்ணி வந்ததுனால அவளுக்கு ரொம்ப தாகம் ஏற்பட்டிருக்கு. அவளுடைய கணவன் வந்து அவளை ஒரு இடத்துல இருத்தி வச்சுட்டு தண்ணீரை தேடி போகிறான். ரொம்ப நேரம் ஆறுது, அவளுக்கு ரொம்ப சோர்வாயிடுத்து. அப்போது அந்த கோயிலோட தென்னை மரம் வளைஞ்சு கொலையை சாய்ச்சி கொடுத்ததாம். இறைவனோட பணியாள் மாதிரி இறைவனே வந்து அவளுக்கு இளநீரை சீவி கொடுத்தாராம். அவ வந்து அந்த இளப்பாரிட்டு அப்படியே அயர்ந்து தூங்கிட்டா. கொஞ்ச நேரம் கழித்து தண்ணீரோட வந்து அவளுடைய கணவன் வந்து என்ன ஆச்சுன்னு கேட்க அவ நடந்ததெல்லாம் எடுத்து சொல்கிறான். ஆனால் அவளுடைய கணவனுக்கு நம்பிக்கை வரல. அவ நம்பலை அப்படின்ன உடனே அந்த இடத்துல இறைவன் இறைவியோட தரிசனம் கொடுத்து உண்மையை உரைச்சு சொல்கிறார். இந்த ஸ்தலம் வந்து அப்பேற்பட்ட விசேஷமான ஸ்தலம். ராமாயணத்தில் வாலி இங்கே வந்து தான் அவளுக்கு அவ்வளோ வலிமை வந்ததாம். அதனால தான் இங்கே இருக்கக்கூடிய இறைவனுக்கு வாலிநாதர் அப்படிங்கிற திருநாமம். இந்த ஸ்தலத்தில் வாலி வணங்கியதுனால தான் வடக்குரங்காடுதுறை அப்படிங்கிற பெயர். சுக்ரீவன் வழிபட்ட ஸ்தலம் வந்து தென்குரங்காடுதுறை அப்படின்னு சொல்லப்படுறது. ஹனுமனும் இங்கே இந்த ஸ்தலத்தில் வந்து பூஜை பண்ணியிருக்கார். ஒரு சிட்டுக்குருவி இந்த ஸ்தலத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய நீர்நிலையிலிருந்து தன்னோட அழகால நீர் கொண்டு வந்து கொண்டு வந்து இறைவனுக்கு அபிஷேகம் பண்ணியிருக்கு. அதனால இறைவன் அந்த குருவிக்கு முக்தி கொடுத்தாராம் இந்த ஸ்தலத்தில். இந்த சிவாலயம் எங்கே இருக்குது அப்படின்னாக்கா தமிழ்நாடு தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வடக்குரங்காடுதுறை அப்படிங்கிற ஊரில் இருக்குது. இந்த ஸ்தலம் வந்து கபிஸ்தலம், ஆடுதுறை பெருமாள் கோயில், திருவடக்குரங்காடுதுறை அப்படிங்கிற பெயர்லையும் அறியப்படுறது. தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களில் சோழநாடு காவேரி வடகரை ஸ்தலங்களில் இது ஒரு முக்கியமான ஸ்தலம். அவசியம் எல்லாரும் போய் தரிசனம் பண்ண வேண்டிய ஸ்தலம். இன்னும் என்னென்ன நாமங்கள் இருக்குது அப்படிங்கிறத அடுத்ததில் பார்க்கலாம். நன்றி.